வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கிளிநொச்சி பரந்தன் குமரபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதுடனும் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து பரந்தன் குமரபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து 20.7 கிராம் ஐஸ் மற்றும் 5 கிராம் 75 மில்லி கிராம் ஹெரோயின் என்பன கிளிநொச்சி போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேகத்தின் பேரில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் 4 கையடக்க தொலைபேசிகளும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சோடா என நினைத்து டீசலை அருந்திய ஆண் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் யாழில் பதிவாகியுள்ளது. ஊர்காவல்துறை நாரந்தன தெற்கு பகுதியைச் சேர்ந்த 1 வயதும் 9 மாதங்கள் நிரம்பிய குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 18ஆம் தேதி குழந்தையின் தந்தை உளவு இயந்திரம் திருத்தும் வேலையில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் டீசலை ஒரு போத்தலில் வைத்துவிட்டு சென்றுள்ளார். இதன்போது அவ்விடத்திற்கு வந்த குழந்தை சோடா என நினைத்து டீசலை அருந்தியது. இந்நிலையில் குழந்தை மயக்கமுற்றது. பின்னர் குழந்தையை ஊர்காவல்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நவசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு விசேட பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அவர் தற்பொழுது சிறைச்சாலையில் உள்ள ஒரு பாதுகாப்பான அறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். நீதிமன்ற உத்தரவுகளின் அடிப்படையில் இவ்வாறு விசேட பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலைகளின் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மாத்தறை நீதிவான் நீதிமன்றத்தில் சரணடைந்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஒரு நாள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு மறுநாள் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் ஏப்ரல் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து நாங்கள் பிரிந்தவர்கள் என்பதை விட நாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் என்றுதான் கூற வேண்டும். அந்த நிலையில் நாங்கள் எமது கிழக்கு மாகாண இளைஞர்கள் மக்களின் உயிர்களை காக்க வேண்டும் என்பதற்காகவே பிரிந்து வரும் முடிவினை எடுத்தோம் கருணா என அழைக்கப்படும் முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்னும் புதிய கூட்டணி கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதி அமைச்சர் we Muralidharan மற்றும் பிள்ளையான் என்றழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சி சந்திரகாந்தன் இணைந்து கொண்டதுடனும் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று மட்டக்களப்பில் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் மூலம் தங்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவை தன்னிச்சையாக குறைப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் திருத்தம் மேற்கொண்டு தங்களுக்கு சாதகமான தீர்வை வழங்கியமைக்கு ஜனாதிபதிக்கு பாராட்டுக்களை தெரிவிப்பதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அந்த சங்கத்தின் ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான பாதீட்டு முன்மொழிவுகளில் வைத்தியர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவை குறைப்பதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த தீர்மானத்திற்கு எதிராக கடந்த வாரம் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் சுகாதார அமைச்சருடனான சந்திப்பை அடுத்து அந்த தீர்மானத்தை ஒத்திவைத்தது. அதற்கு அமைய பாதீடு தொடர்பான இறுதி வாக்கெடுப்பு இடம்பெற்ற நேற்றைய தினம் வரை பணி புறக்கணிப்பு தீர்மானத்தை ஒத்திவைப்பதற்கு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முன்னதாக நடவடிக்கை எடுத்திருந்தது. இதனிடையே வைத்தியர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவை குறைப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் சில திருத்தங்களை மேற்கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே தங்களது கோரிக்கையை அவ்வாறே செயல்படுத்துவதாக ஜனாதிபதியும் நாடாளுமன்றத்தில் தெரிவித்ததாகவும் அதற்காக அவருக்கு அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் பாராட்டுக்களை தெரிவிப்பதாகவும் அந்த சங்கத்தின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசா மீதான தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து லெபனானில் செயல்பட்டு வரும் போராளி குழுவான ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் லெபனானிலிருந்து வடக்கு இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்ட போது அதற்கு பதிலடி கொடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேல் நகரமான மெதுலா மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது. 7 வாரம் போர் நிறுத்தம் முடிவடைந்த நிலையில் போர் நிறுத்த நீடிப்பு தொடர்பாக பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெறவில்லை. இந்த நிலையிலேயே காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல்களை தொடங்கியுள்ள நிலையில் இந்த தாக்குதல் இன்னமும் அதிகரிக்கக்கூடும் எனவும் இஸ்ரேல் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதன்படி சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியுள்ள 5.32 லட்சம் பேருக்கான சட்ட பாதுகாப்பை அமெரிக்கா உள்நாட்டு பாதுகாப்பு சபை ரத்து செய்துள்ளது. மேலும் அமெரிக்காவில் ட்ரம்ப் நிர்வாகம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதிக்குள் தொடர்புடைய குடியேறிகளின் அனுமதிகளை ரத்து செய்து அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என கோரிக்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.